ஹாய் சொந்தங்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம், முருகர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போகிற வழியில் கொஞ்சம் லைட்டாக பசி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு டீ கடையில் டீ சாப்பிட்டு, பப்ஸ் சாப்பிட்டு, ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு வெளியிலே பார்த்திங்கன்னா நம்ம நவாப்பழம் இருக்குது பார்த்திங்களா, அது அவ்வளோ காய்ச்சிருந்துச்சு. கீழே பார்த்திங்கன்னா அவ்வளோ சிந்திருந்துச்சு. பார்க்குறக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது என்ன பண்ணுறது, மண்ணிலேருந்து நம்ம பெருக்கிட்டு போயெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நல்ல பழம் பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக நல்லா சூப்பராக பழுத்து கீழே விழுந்துருந்துச்சு. ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொக்கேக்கெலாம் வைப்பாங்களே, அந்த செடி எல்லாமே தோட்டமாக போட்டு வளர்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்தது கூட இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வேலாயுத சாமி திருக்கோவில். அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அப்படியே முன்னாடி நம்ம முதற்கடவுளை வணங்கிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சுலபமாகவே இந்த கோயில் படியை வந்து ஏறிடலாம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் படிகள் தான் இருக்கும். இந்த கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு பெருமாளும் ஆஞ்சநேயரும் வந்துட்டு இங்கே காட்சி கொடுக்குறாங்க. அவங்கள வந்துட்டு இங்கே தனியாக வச்சுருக்காங்க. அப்புறம் முருகர் வந்து மேலே தனியாக இருக்கார். இதுக்கு மேலே தான் முருகர் இருக்கார். இப்போ வாங்க முருகருக்கு மலைக்கு போகலாம். ரொம்ப கொஞ்சம் தான் ஸ்டெப்ஸ் இருக்கும், நம்ம சுலபமாகவே ஏறி சாமி கும்பிட போயிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அப்படியே நம்ம அந்த குட்டியாக ஒரு கோவில் இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு முருகன் துதி, கந்தர் அனுபூதி, இது எல்லாமே அந்த நான் மூணு செவுத்துலேயுமே மூணு பக்கமுமே எழுதி வச்சுருந்தாங்க. அதெல்லாமே படிச்சாச்சு. படிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போகலாம் அப்படின்னா கிணறு.
எப்பா நல்லா ஆழம்தான், ஆழம் ஊத்து தண்ணி.
ஏன்னா செலவுல போடு.
கோயில் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸு செம்ம சூப்பராக இருக்குது. நேச்சுரலாக இயற்கை காற்றுங்கெல்லாம் அவ்வளோ இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மரத்தை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. தென்னை மரம், வாழை மரம், கொய்யா மரம்னு சொல்லிட்டு
ஒரே தேங்காய் போட்டா என்ன கொடுக்குறது?
செம்ம சூப்பராக இருக்குது. காற்று சவுண்டில் தான் நான் பேசுகிறது தான் கேட்குதான்னு தெரில. செம்மையாக இருக்குது கோவில். கண்டிப்பாக திருப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம குழந்தை வேல் முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்கோ. ரொம்ப அற்புதமாக காட்சி தந்துட்டுருக்கார். சமேத வெள்ளி தெய்வானையோட காட்சி தரார். அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கோயில் இருக்குது. அதுதான் இப்போ பார்த்துருப்போம்.
பிரம்மா ஆறுபடை வேல்முருகன்.
ஆசிக்கு ஒரு நாமத்தை போட்டாச்சு. இல்லை ஆறு முகத்துலையும் பிரம்மரும் காட்சி கொடுக்குறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்கார்.
கொஞ்சம் சத்தமாக பேசினாதாங்க புரியும்.
நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நரசிங்க பெருமாள், கந்தர், கருட பெருமாள், பெருமாள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில், இப்போ போன கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் காட்சி தரார்.
நான் கீழே ஓடி போய் விளையாடுறேன்.
வந்து யானை எல்லாமே அந்த பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் திரும்புமா.
அப்படியா? செக் பண்ணி பார்க்கலாம்.
ஐயா இப்போ இங்கே இருக்காரா? அப்படியே மொபைல் எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்க. அப்படியே திரும்புறாரா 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 திரும்புறாரா, திரும்பிட்டார் பார்த்தீங்களா? இந்த பக்கம் திரும்பிட்டாரு. நான் அந்த பக்கம் போகும்போது அந்த பக்கம் திரும்பினாரு. அடுத்து என்ன செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா யானை செக் பண்ணி பார்க்கலாமா? இப்போ யானை வந்து எனக்கு இப்படி தெரியுது. ஓகே,
ஏ ஆமா நீதா,
இதை வந்து
என்னது
நம்மளவே திருப்புது யானை.
இல்லை தலைகீழாக தான் இருக்குது
தலை ஓவியங்கள்.
அப்பா?
பார்த்தீங்களா?
இங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு தெரியுது, அங்கிட்டு போனா
அந்த கண்ணைத்தான் சொல்றாங்க.
அப்படியே இப்போ வருது பாருங்க, வருது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எப்படி அங்கிட்டு பார்க்கும்போது அங்கிட்டு இருந்துச்சு, இங்கிட்டு பார்க்கும்போது இங்கே திரும்புது பாருங்க. தெரியுதா?
அதான் போட்டிருக்காங்க பாரு யானை.
புலி இப்போ இங்கே இருக்கா?
தெரியுது.
இதே நம்ம இப்படி திருப்பி பார்ப்போம். ஏய் வாவ்,
சூப்பரா தெரியுது.
ஏய் செம்மல.
நம்ம இங்கிட்டு போனா இங்கிட்டு.
பிரம்மா பிரம்மா சிவனை பார்த்தோம், விஷ்ணுவை காணான்னு தேடிட்டு இருந்தோம்.
வண்டி வாங்கி ஒரு வந்து போயிருப்பாங்க ஸ்டார்ட் ஆகலை.
இங்கே இருக்காரு விஷ்ணு, அழகா இருக்காங்க.
ஏற்கனவே 4000 ரூபா கொடுத்து செலவு பண்ணிட்டாங்க.
குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலில் அற்புதமாக காட்சி கொடுக்குறாங்க.
அவங்க வண்டியிலேருந்து கொடுத்துருக்கோம், எங்கிட்ட தானே நீங்கள் தானே கொடுத்துருக்கீங்க, ரன்னிங்கில் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா.
கண்டிப்பாக எல்லோரும் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அரச மரத்துக்கடியில் பிள்ளையார், இயற்கையான காற்று, அமைதியான இடம், ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த கோவில்.
அதான் அந்த பொண்ணு ஏற்கனவே பீரோ இருக்கு, அந்த பீரோ பக்கத்தில் பார்ப்போம், அப்படி எப்படிங்க நீங்கள் பீரோவில் எடுத்துருக்கீங்க அப்படின்னு இவரு கேட்டிருக்காரு.
பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலோட சிறப்பே தனி.
நீங்கள் இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ண உங்களுக்கு நான் வந்து
இது வந்துட்டு ஒவ்வொரு கோயிலில் தான் வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கோயிலில் வரைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்து கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கோவில் இடம்தான்.
பார்த்துக்கலாம் பேப்பரை ஆ சரிங்க.
அது வந்துட்டு மண்டபம் மாதிரி ஏற்றிருக்கு. பொங்கல் வைக்க, முனிக்காணிக்கை செலுத்துறதுக்கு. ஒரு டைம் வந்தப்போ அது ஃபுல்லாகவே கார் தான் நின்றுருந்துச்சு. கோவில் இடமா தான் இருக்க மாட்டிருக்கு.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இந்த பக்கத்தில் இருக்க செட்டு பார்த்திங்கன்னா மண்டபம்னு நினைக்கிறேன். அங்கே அந்த கச்சேரி இந்த மாதிரி நடக்கும். அப்புறம் மண்டபமாகவும் யூஸ் பண்ணிக்குவாங்க தான் நினைக்கிறேன். ரொம்ப நிறைய இடம் இருந்துச்சு கோயிலில் பார்த்திங்கன்னா. அப்புறமா நம்ம மாங்காய் தேங்காய் பார்த்தா தான் சும்மா இருக்க மாட்டோமே, நம்மளும் மாங்காய் வாங்கிட்டு வர சொல்லி மாங்காயும் சாப்பிட்டுட்ருக்கோம். அடுத்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வாழைத்தோட்டத்து ஐயனார் கோவில் பக்கத்தில் தான் இருக்குது, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் மாமா. சரி அப்படியே அங்கேயும் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ நிறைய அந்த சைடு காடாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல சைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சைட் போட்டு பில்டிங்கே நிறைய வந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காற்று பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு, ஒரே பேய் காற்று மாதிரி அடிக்குது. அந்த மரங்களே பாருங்கள் எந்த டைரெக்ஷன்லேருந்து எந்த டைரெக்ஷன் போகுது அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு கனவுல பாம்பு வருது, இல்லை வீட்டுக்கிட்ட பாம்பு நம்ம கண்ணுக்கு படுது, அப்படி இல்லை நம்மளுக்கு விஷக்கடி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கூட இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பாம்பு விஷம் கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு, இல்லை விஷப்பூச்சிகள் கடிச்சிருச்சு அப்படின்னா கூட அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த புற்று மண்ணை தான் அங்கே வந்துட்டு பிரசாதமாக தராங்க. அதை வாங்கி நம்ம அந்த இடத்துல தடவிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு சரியாகிரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஐயா வந்துட்டு மனுஷனாக இருந்து கடவுளாக மாறினவர் தான். அவர் பார்த்திங்கன்னா அந்த விஷக்கடிக்கெல்லாம் இலவசமாகவே மக்களுக்கு வந்துட்டு சேவை செஞ்சுட்டு இருந்தவர். விஷக்கடி எல்லா விஷக்கடிக்குமே அவர் வந்துட்டு மந்திரங்கள் சொல்லி மருந்து போட்டு சரியாக்குனவர் தான் ஐயா. ஐயா வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவன் பக்தர். சிவன் பக்தர் ஒரு நாள் வந்து சிவனே முனிவர் ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்து அவருக்கு பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தன்று உனக்கு வந்துட்டு முக்தி கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு ஐயாவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவர் வந்து வாழைத்தோட்டத்தில் குத்தகைக்கு எடுத்து காளமாடுகளையும் வாழைக்கன்றுகளையும் வளர்த்துட்டு வந்தார். அவர் வளர்த்த காளையாலேயே அவர் வந்து முட்டப்பட்டு அவரோட உயிர் பிரிஞ்சுது, அவருக்கு முக்தி கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதைகளில், வரலாற்று கதைகளில் வந்து சொல்லப்படுது, நான் சொல்லலை, வரலாறுல அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு முக்தி கிடச்சிருச்சு. அதே மாதிரி அவங்களோட பையன், பெரிய பையன் கனவுல போயிட்டு இந்த மாதிரி ஆற்றுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்கும், அதில் அதை வந்து மரத்துக்கடியில் வச்சு என்னை வந்து வழிபடுங்க அப்படின்னு, அதில் தான் என்னோடய முக்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னுமே அந்த கோயிலில் வந்து அந்த மரத்துக்கடியில் பார்த்திங்கன்னா சிவலிங்கத்தை வச்சு அவராக நினச்சி வழிபட்டுட்ருக்காங்க. ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுத்துட்ருக்காரு. எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விஷக்கடி இருக்குது, அப்புறம் கெட்ட கெட்ட கனவு வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஐயன் கோயில் போயிட்டு வாங்க. ஐயன் கோயிலுக்கு வந்துட்டு நீங்களும் போயிட்டு வாங்க. ஐயாவோட அருள் வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஐயாவை வேண்டிட்டு வந்துட்டோம்.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.